ஒரு தலைப்பின் கீழே உள்ள காரியங்களை குறித்து பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இந்த வாரம் கூட நாம வந்து பார்த்தீங்கன்னா என் தாயார் யார், என் சகோதரர் யார், reprints number nine four three அப்படின்ற ஒரு தலைப்பில் உள்ள சத்தியங்களை நம்ம பார்க்க போறோம். இந்த தலைப்பில் உள்ள சத்தியங்களுக்கு நம்மளுக்கு படித்து விளக்கும்படி நம்முடைய அன்பு சகோதரர் பரத் அவர்களை அனைவரும் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you brother. நம்முடைய பிதாவான தேவன், அவருடைய குமாரனும் இரட்சகரும் ஆயிருக்கிற நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களிலும் உங்களுடைய குடும்பத்திலும் கிருபையும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்திருப்பதாக என்று சொல்லி, நாம் இன்னைக்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த மிகவும் முக்கியமான ஒரு பாடத்துக்குள்ளே நாம் போகலாம். நமக்கு கொடுத்திருக்கிற பாடம் வந்து who is my mother and who are my brethren, என் தாயார் யார், என் சகோதரர்கள் யார் என்ற ஒரு கேள்வி. இதுதான் பாடம். ஸோ இந்த பாடத்துக்குள்ளே நாம் போகலாம். தேவன் நமக்கு அநேக விஷயங்களை வெளிப்படுத்த போகிறார். முக்கியமான பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ரசல் பிரதர் வந்து ஒரு மேனஸ்கிரிப்டில் ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்னென்றால், be the person now that you intend to be later. அப்படி என்றால் நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்யணுமோ என்ற ஒரு பிளான் வச்சுக்கொள்கிறோமோ, நாம் எப்படி ஒரு மாற்றுதல் நம்முடைய இதயத்திலே நம்முடைய கேரக்டரில் நாம் தர வேண்டும் என்று, ஃப்யூச்சரில் தர வேண்டும் என்று பிளான் பண்ணுறோமோ, அந்த பிளானை வந்து இப்போ செய்யுங்க என்று சொல்கிறார். ஏனென்றால் நாம் தெரிந்து கொள்ளுகிற விஷயம் என்றால் முக்கியமாய் நமக்கு நம்மக்கிட்ட நேரம் இல்லை, கொஞ்சமும் நேரம் இல்லை. இந்த கொடுக்கப்பட்ட நேரம் வந்து மிகவும் கொஞ்சம் தான் இருக்கிறது. ஸோ அந்த நேரத்தை நாம் வந்து பயன்படுத்திக் கொள்ளலே என்று சொன்னால் அந்த நேரம் எப்போவும் வரவே வராது. சில பேர் யோசிக்கிறாங்க, நான் எனக்கு வந்து எல்லாமே சத்தியம் தெரியும், இன்னும் படிக்கிறது ஒன்றுமே இல்லை, அப்புறமா பார்த்துக்கலாம் என்று யோசித்தால் அது தப்பு. இன்னும் வாலிப பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள் வந்து நீங்கள் முக்கியமாக நீங்கள் என்ன யோசிக்கணும் என்று சொன்னால், உங்ககிட்ட நேரம் இல்லை என்று தான் நீங்கள் யோசிக்கணும். ஏனென்றால் எல்லாருமே எனக்கு இன்னும் பதினாறு வயசு, எனக்கு இன்னும் இருபது வயசு, இன்னும் இருபத்தஞ்சி வயசு, எனக்கு நிறைய டைம் இருக்குது, நான் அப்புறமா படிக்கலாம், இந்த ஸ்டடீஸ் எல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த நேரம் வரவே வராது. உங்கள் கையில் இந்த சத்தியம் கொடுக்கப்பட்ட நேரம் இதுவே, இன்றைக்கு தான். அந்த ஸோ நம்முடைய மைண்ட் செட் எப்படி இருக்கணும் என்று சொன்னால், கொஞ்சமும் நம்மக்கிட்ட டைம் இல்லை. அந்த சென்ஸ் ஆஃப் அர்ஜென்சி நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனசில் இருந்து இருக்கணும். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் கேரக்டர் டெவலப்மெண்ட் செய்ய விரும்புகிறீர்களா, அதை இப்போ செய்யுங்க. நீங்கள் வால்யூம்ஸ் படிக்க நீங்கள் ஒரு பிளான் இருக்கா, அதை இப்போ செய்யுங்க என்று நம்முடைய பிரதர் ரசல் பிரதர் அதில் சொல்லுகிறார். ஸோ முக்கியமாய் நாம் ஏன் எதற்காக இங்கே ஒன்றாய் சேர்ந்து தேவன் நம்மை you know இந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் இப்படி என்றால் ஒரு முக்கியமான ஒரு நோக்கம் நம்முடைய லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு ஓட்டம், ஒரு கோல் என்று சொன்னால் ஆஸ்தி அந்தஸ்து சம்பாதிக்கிறதில்லை. இப்போ உலகத்தில் போய் நீங்கள் உங்களுடைய லைஃப் கோல் என்ன என்று கேட்டால் யாருக்காவது அவர் வந்து சொல்கிறாங்க, உலக ரீதியான அவருடைய கோல் சொல்கிறாங்க. ஆனால் ஆவிக்குரிய பிள்ளைகளாகிய நாம், புது சிருஷ்டியாக இருக்கிற நாம், நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கோல், லைஃப் டைம் கோல் என்ன என்றால் தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்துக்குள்ளே போக போகிறது தான் நம்முடைய கோல். ஸோ நாம் வந்து ஒரு நாள் யோசிக்கணும், இப்போ யோசிக்கணும். நாம் வந்து இன்னைக்கு ராத்திரியிலே நாம் மரித்து போனால் நாம் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்துக்குள்ளே போகிறதுக்கு நாம் தகுதியாக இருக்கிறோமா? ஸோ அந்த கேள்வியை நாம் கேட்கணும். ஏனென்றால் எல்லாருமே இந்த உலகத்திலே இந்த சரீரத்தை மட்டும்தான் அதை அதை திருப்திப்படுத்த தான் ஓடின்னு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே இந்த உலக ரீதியான ஆஸ்தி அந்தஸ்து வேணும், சக்ஸஸ் வேணும், இந்த சரீரத்தில் பலன் வேணும், ஆரோக்கியம் வேணும். எல்லாம் சரீரத்துக்கு ஏதுவான காரியம், மாம்சத்துக்கு ஏதுவான காரியம்தான் இந்த உலகத்தில் எல்லாருமே நடந்து கொண்டிருக்கிறார். ஸோ ஆனால் என்ன இருக்கிறது என்று சரீரத்தில் ஒன்றுமே இல்லை. நம்முடைய சரீரம் நீங்கள் பார்த்தால், ஒரு சிகாகோவில் இருக்கிற ஒரு பிரதர் அவர் சொல்கிறாரு, நம்முடைய சரீரம் எப்படி என்றால் அது வந்து ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம், ஒன்றுமே இல்லை இந்த சரீரத்தில். எல்லா இடங்களிலிருந்தும் நாத்தம் அடிக்கும், வாயிலிருந்து, மூக்கிலிருந்து, வயிற்றுல இருந்து. நம்முடைய சரீரம் வந்து ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் மாதிரி. ஸோ ஒன்றுக்கு உதவாத இந்த சரீரம், அதுக்கு நாம் திருப்திப்படுத்த ஓடுகிற அவசியம் இல்லை. ஏன் நம்முடைய வாழ்க்கையை நாம் முழுமையாக தேவனுக்கு கொடுக்கக்கூடாது? ஒரு நாள் மரிக்க தான் போகிறோம், எல்லாருமே மரித்து போகிறோம். ஸோ அந்த கொடுக்கப்பட்ட இந்த கொஞ்ச நேரத்தில் நம்முடைய சரீரத்தை தேவனுக்காக நாம் ஒப்பு கொடுக்கலாம் பிரியமான சகோதர சகோதரிகள். ஸோ இந்த வா இந்த உலகத்திலே நாம் பார்க்கும்போது நமக்கு சரௌண்டிங்கில் என்ன இருக்குது என்றால் நமக்கு ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குது, ஒரு உறவுகள். இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி வரும் என்றால், முதலாவது தாய், தகப்பனும், சகோதர சகோதரிகள், அப்புறம் ஃபேமிலி, அப்போ சித்தப்பா, பெத்தப்பா, ஃப்ரெண்ட்ஸ், மென்டர்ஸ், நிறைய ஒரு relationships, different types relationship, friends நமக்கு வரும். ஸோ எல்லாருமே இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே எப்படி கனெக்ட் ஆகிருக்கிறாங்க என்று சொன்னால் ஒரு அன்போடு கனெக்ட் ஆகிருக்கிறாங்க. ஸோ அந்த அன்பு வந்து ஒரு க்ரைட்டீரியாக்குள்ளே இருக்கிற அன்பு. இப்போ அந்த க்ரைட்டீரியா உனக்கு இருக்கிற அன்பு என்று சொன்னால் என்ன என்றால், அது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்பு கிடையாது. நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்களோ, உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எங் எப்படி இருக்கிறதோ, அந்த க்ரைட்டீரியா, உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கிறதோ, இது எல்லாம் வந்து ஒரு க்ரைட்டீரியா. உங்களை எவ்வளோ நேசிக்கணும், உங்களை எவ்வளோ மரியாதை கொடுக்கணும், இது எல்லாம் வந்து க்ரைட்டீரியாத்தோடு தான் இந்த உலகத்தில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ் தான் அங்கே பார்க்க போகுது. ஆனால் இந்த நம்ம நமக்கு இந்த உலகத்திலேயே பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப் என்றால் அது வந்து நம்முடைய பிதாவான தேவனோடு நமக்கு இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலமாக. ஸோ அதுதான் உலகத்தில் இருக்கிற பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு உறவு. அதற்கு மேலான ஒரு ரிலேஷன்ஷிப் எங்கேயும் கிடையவே கிடையாது. ஸோ இங்கே நாம் என்னத்தை பார்க்கிறோம் என்று சொன்னால், இன்னைக்கு சப்ஜெக்டில் முக்கியமாக ஒரு ஆவிக்குரிய ரிலேஷன்ஷிப் அதன் மேலே தான் நாம் ஃபோக்கஸாக இருக்கணும். நம்முடைய ஃபோக்கஸ் வந்து உலக ரிலேஷன்ஷிப் மேலே இல்லை, உலகத்தில் ரிலேஷன்ஷிப் அதை வளர்த்துகிறது அல்ல, ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஷிப்பில் தான் நாம் வளர்த்தணும் என்ற ஒரு சப்ஜெக்ட். ஸோ இந்த சப்ஜெக்டை கொஞ்சம் ஆழமாக பார்க்கலாம். வசனம் நமக்கு கொடுத்திருக்கிறார். மத்தாய் எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்மோட பேச வந்துமென்று வெளியே நிற்கிறாங்கள் என்றான். தம்மிடத்தில் இப்படி சொன்னவருக்கு அவர் பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி. ஸோ இந்த ஆதார வசனத்தை நாம் பார்க்கும்போது இந்த சூழ்நிலை நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்து இயேசு கிறிஸ்து கிட்டே சொல்கிறாங்க, ஐயா உங்கள் தாயார் வந்திருக்கிறாங்க, உங்கள் உங்கள் உங்களோடு பேச உங்கள் சகோதரர் வந்திருக்கிறாங்க என்று சொல்லி. அதுக்கு இயேசு பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று கேள்வி கேட்குறாங்க. ஸோ எப்படி இருக்கு பாருங்க இது. ஸோ முக்கியமாக நாம் இங்கே என்ன தெரிந்து கொள்ளணும் என்றால், நாம் எல்லாமே வந்து புது சிருஷ்டியாக இருக்கிறோம் பிரியமான சகோதர சகோதரிகளே. ஸோ இந்த புது சிருஷ்டி என்றால் நாம் வந்து ஒரு இயேசு கிறிஸ்துவின் ஃபேமிலியாய் நாம் இருக்கிறோம். இப்போது நம்முடைய பிளட் லைன் வேறு, நம்முடைய உலகத்தில் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அந்த டிஎன்ஏ, அந்த லிங்கேஜு எல்லாமே இருக்கும். பட் புது சிருஷ்டியாக நமக்கு இயேசு கிறிஸ்துவின் ஃபேமிலியில் நாம் ஒரு பார்ட்டாக இருக்கிறோம்.
ஸோ நீங்கள் வேதத்தில் பார்க்கும்போது கூட இயேசு கிறிஸ்து வந்து அப்போஸ்தலர்களை ஏன் தேர்ந்தெடுத்தார்? அவர் வந்து ஊழியம் செய்யணும், அவரை வைத்து உலகத்துக்கு ஊழியம் செய்யணும் என்று சொல்லி அவர் ச அந்த சீஷர்களை தேர்ந்தெடுத்தாரா? அவர் ஏன் அந்த சீஷர்களை தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், ஒரு ஃபேமிலி போல அதை பில்ட் பண்ணுறதுக்காக, ஒரு சகோதரத்துவம் அங்கே பில்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த அப்போஸ்தலர்களை அவர் தெரிந்து கொண்டார் பாருங்க. ஸோ ஏனென்றால் அந்த பன்னெண்டு பேர் சீசர்கள் வந்து ஒன்றா இருந்து சகோதரர்களை போல ஒரு ஃபேமிலி போல அவர் இருக்கணும், அவர் அன்பு காட்டணும், அவருடைய அன்பை வந்து முழு உலகம் பார்க்கணும் என்று சொல்லி தான் அந்த சீசர்களை அங்கே தேவன் தெரிந்து கொண்டார் பிரியமான சகோதர சகோதரிகள். ஸோ இப்போ நாம கூட ஒரு எப்படி என்றால் நம்ம கூட ஒரு ஃபேமிலியாக இருக்கிறோம். ஒரு நம்மளுடைய எக்லீஷா வந்து நம்ம ஒரு ஃபேமிலி ஆஃப் கிரைஸ்ட். அப்படி என்றால் என்ன? இயேசு கிறிஸ்துவின் ஃபேமிலி என்றால் என்ன? ஸோ இது வந்து எப்படி என்றால், இது ஒரு ஃபேமிலி ஆஃப் கிரைஸ்ட் என்றால் இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப். எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் என்றால், நம்முடைய ரசல் பிரதர் இதுக்கு என்ன சொல்கிறார் என்றால், this is a relationship of intimacy, privilege and great responsibility அப்படி என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த உறவு மிகவும் சலுகையுள்ள பொறுப்புள்ள உறவு. ஏனென்றால் நமக்கு இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து எவ்வளோ டீப்பாய் அந்த இன்டிமசி போல நமக்கு டீப்பாக இருக்கிறது, ஒரு சலுகை போல இருக்கிறது என்றால் நம்ம வந்து தேவன்கிட்ட எது வேணாலும் சொல்லலாம். நம்முடைய பாவங்கள் நாம் என்ன செஞ்சாலும் அதை தேவன் முன்னாடி நாம் சொல்லலாம். ஜெப ஜெபத்தில் நாம் வந்து எவ்வளோ ஒரு நமக்கு சொல்ல முடியாத ஒரு காரியம் அல்ல, சொல்ல முடியாத ஒரு வியாதி இருந்தாலும், யார்கிட்ட சொல்ல முடியாமல் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவோடு நாம் அதை தாராளமாக சொல்லலாம். அவர் எல்லாருமே அவருக்கு தெரியும் உங்களுடைய இதயத்தில் என்ன ஆலோசனை வரும், எப்படி நீங்கள் இருக்கிறீங்க என்று தெரியும். ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப் அடிப்படையில் நாம் சலுகையுள்ள ரிலேஷன்ஷிப்பாக இருக்கிறது பாருங்கள். அப்படி என்றால் நாம் இயேசு கிறிஸ்துவோடு எது வேணாலும் பேசலாம். நாம் அறிக்கை இடணும் இயேசு கிறிஸ்து முன்னாடி. அதுதான் அவர் எதிர்பார்க்கிறார் முக்கியமாக. ஏனென்றால் இந்த உலகத்திலே பாருங்க, இந்த நாம் எப்படி வாழ்கிறோமோ, நம்முடைய வாழ்க்கை எப்படி நடந்து கொண்டு இருக்கிறதோ, அது வந்து நாம் எப்படி நம்முடைய ரிலேஷன்ஷிப் இருக்கிறது என்று. ஸோ இந்த உறவு வந்து நாம் எப்படி வாழ்கிறோம், நேசிக்கிறோம், ஒருவருக்கொருவர் எப்படி தொடர்பு கொள்கிறோம் என்பதை வடிமைக்கும். ஓகேயா? ஸோ இங்கே முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்றால், இன்னைக்கு சப்ஜெக்டில் நமக்கு உலகத்தில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ், அந்த எல்லா ரிலேஷன்ஷிப்பும் ஓகே, பட் நம்முடைய ப்ரையாரிட்டி ரிலேஷன்ஷிப் என்ன என்றால் வந்து உலக ரீதியான ரிலேஷன்ஷிப்க்கு மேலான ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஷிப்பை நாம் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும் என்று சொல்லி தான். ஸோ அப்படி என்றால் என்ன? சரி, நம்முடைய ரசல் பிரதர் என்ன சொல்கிறார் என்று நாம் வாசிக்கலாம். ரீப்ரிண்ட்ஸ் பேஜ் ஃபைவ்ல, reprints nine four three page ஃபைவ்ல ரசல் பிரதர் என்ன சொல்லியிருக்கிறார் ஃபர்ஸ்ட் பேராகிராஃபை. சிஸ்டர் இதை வாசிங்க சிஸ்டர்.
ஆ பிரதர், வாசிக்கிட்டுங்களா?
ஆ வாசிங்க சார்.
தேவனுடைய என் தாயார் யார்? என் சகோதரர் யார்? தேவனுடைய ஆவிக்குரிய குமாரர்கள் என்பதான புதிய உறவிற்குள் வந்துள்ளவர்கள் அவர்கள் அடைந்துள்ள உறவுகளின் மாற்றத்தை அடிக்கடியும் மற்றும் கவனமாயும் கருத்தில் எடுத்துக்கொண்டும் காணப்படுவது நலம். இனிமேல் நம்முடைய நெருக்கமான உறவுகள் பூமியுடன் காணப்படுவதில்லை. நம்முடைய கவனம், எதிர்பார்ப்புகள், நம்பிக்கைகள் மற்றும் குறிக்கோள்கள் இப்பொழுது பரலோக குடும்பத்துடன் தொடர்புடையதாக காணப்படுகின்றது. இன்னமுமாக நாம் இதை குறித்து முழுமையாக உணர்ந்து கொள்ளுகையில் தேவனுடைய குடும்பத்தின் மீது நமது பிரியம் காணப்படும் மற்றும் ஒருவருக்கொருவர் கொண்டுள்ள அந்த அன்பை அகலமும் ஆழமும் படுத்தத்தக்கதாக பரலோக குடும்பத்துடன் ஆன நம்முடைய ஐக்கியம் காணப்பட வேண்டும். Thank you.
Thank you brother. So பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இங்கே பார்க்கும்போது எப்படி ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கிறார் என்று நாம் இங்கே பார்க்கலாம். அப்படியே இந்த ஒரு பரலோகத்தில் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் என்று கூட நாம் பார்க்கலாம். ஸோ இங்கிலீஷில் படிக்கும்போது, it is well for those who have entered into the relationship of spiritual sons of God to consider carefully and frequently the changed relationship into which it has brought. Our most intimate relationship are no longer of the earthly origin. So இங்கே நம்ம பார்க்கும்போது நம்முடைய உலகத்தில் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து செகண்ட் ப்ரையாரிட்டி போயிருக்கு. ஆனால் முதலாவது நாம் வந்து அந்த பூமியின் ரிலேஷன்ஷிப்களை எடுத்து பரலோக ராஜ்யத்திலே இருக்கிற அந்த ஒரு ஃபேமிலிக்குள்ளே தான் நாம் ஃபோக்கஸ் பண்ணணும் என்று கூட நாம் இங்கே பார்க்கிறோம். ஸோ எப்படி தேவன் வந்து அந்த அன்பை வந்து எவ்வளோ மேலே வைக்கிறார் என்று கூட நாம் இங்கே பார்க்கலாம் பிரியமான சகோதர சகோதரிகளை. ஸோ பரலோக குடும்பம் என்று சொன்னால் என்ன என்று கூட நாம் இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். ஸோ இங் இப்போ நமக்கு எப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கு என்றால், இந்த உலகத்திலே இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து நமக்கு ஒரு ஆப்ளிகேஷனாய் இருக்கிறது. So when God gives us the condition in the kingdom of heaven, so நமக்கு வந்து நாம் தேவன் வந்து நம் பரலோகத்தில் நமக்கு அவருடைய ராஜ்யத்திலே தேவன் நமக்கு ஒரு புதிய கண்டிஷன், ஒரு விண் சரீரத்தை நமக்கு கொடுக்கும்போது அந்த ஒரு இந்த உலகத்தில் இருக்கிற ரிலேஷன்ஷிப் அப்போது அது ஒரு நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும். ஸோ இப்போது நம்ம வந்து நம்முடைய தாயார், நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய ம மனைவி, கணவன் என்று சொல்லும்போது நமக்கு நாம் அதை ரெக்கக்னைஸ் பண்ணுறோம் இந்த உலகத்திலே. ஆனால் தேவனுடைய ராஜ்யத்திலே அதை வந்து அதற்கு வந்து உலக ரீதியான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. உலக ரீதியான ரிலேஷன்ஷிப்ஸும் அதில் ஆப்ளிகேஷன்ஸும் இருக்காது. ஒரு ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லும்போது அது பரலோக ஒரு ஆவிக்குரிய குடும்பம் என்று சொல்லும்போது அந்த ரிலேஷன்ஷிப் வந்து மிகவும் மிகவும் ஒரு அன்புள்ளதாக இருக்கும். அன்பின் அடிப்படையிலே தான் எல்லாமே அதில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ இந்த அடுத்தது நாம் கண்டினியூ பண்ணலாம். வாசிங்க பிரதர்,
சிஸ்டர் வாசிக்கிறீங்களா? வாசிக்கட்டுங்களா?
வாசிங்க.
இதற்கு இசை ஆஹ் இதற்கு இசைவான நமது கர்த்தருடைய வார்த்தைகள் அவர் எப்படி பரலோக உறவை கருதினார் என்பதை காட்டுகின்றது. கர்த்தரிடம் ஒருவர், உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்மோடே பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள். மத்தேயு பனிரெண்டு நாற்பத்தி ஏழு நிற்கிறார்கள் என்று கூறின போது கர்த்தர் தம்மிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேரே நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார். Thank you.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஸோ நம்முடைய கேள்விக்கு பதில் நமக்கு வந்துவிட்டது. தேவன் பதில் கொடுத்திருக்கிறார், கிளியராய் சொல்லியிருக்கிறார். என்ன நம்முடைய தாயார் யார், நம்முடைய சகோதரர்கள் யார் என்று சொன்னால், பிதாவான பரலோகத்தில் இருக்கிற பிதாவான தேவனின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயும் இரு மாய் இருக்கிறான் என்று என்றார். ஸோ இங்கே நாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கண்டிஷனில் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்கே பார் பேசுகிறார் பாருங்க. இப்போ நாம் வந்து நம்முடைய குடும்பத்தை நேசிக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுடைய ஃபீஸ் நாம் கட்டுறோம். இப்போ நான் வந்து மற்றவர்களுக்கு சொல்ல முடியுமா, நாம் எல்லாம் குடும்பமாக இருக்கிறோம், எக்லிஷாக்குள்ளே எல்லாருமே குடும்பமாக இருக்கிறோம், பிரதர் வந்து என்னுடைய பிள்ளைகளை ஃபீஸை நீங்கள் கட்டுறீங்களா என்று கேட்க முடியுமா? நம்ம குடும்பமாக இருக்கிறோம், என் என் வீட்டில் வந்து நீங்கள் கொஞ்சம் ரேஷன் கொண்டு வருவீங்களா என்று நான் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அந்தந்த ஆப்ளிகேஷன்ஸ் அங்கே இருக்கும். ஆனால் குடும்பம் என்ற என்ன என்றால் இது ஒரு எப்படி என்றால் ஒரு ஆப்ளிகேஷன் இல்லாத ஒரு ரிலேஷன்ஷிப். நாம் எல்லாரையும் ஒன்று ரீதியாக பார்க்கிற ஒரு மைண்ட் செட். இதுதான் ஒரு ஒன் லேக் ஃபார்ட்டி ஃபோர்க்குள்ளே போகுகிறவனை அவனுடைய மைண்ட் செட்ஸ். அதுதான் ரசல் பிரதர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நாம் வந்து ஒன் லேக் ஃபார்ட்டி ஃபோர்க்குள்ளே போக பிரயாசப்படுறோம். அதற்காக நாம் வந்து கேரக்டர் டெவலப்மெண்ட் பண்ணுறோம், வேதத்தில் இருக்கிற இதை வாசிக்கிறோம், ஸ்டடீஸ் பண்ணுறோம், நாம் வந்து மிகவும் அன்புள்ளவராக இருக்கிறோம், மிகவும் மன்னிக்கிறவர்களாக இருக்கிறோம், நம்முடைய ரொம்ப சாந்த குணமுள்ளவராக இருக்கிறோம். இது எல்லாமே ஓகே. ஆனால் நாம் ஒன் லேக் ஃபார்ட்டி ஃபோர்க்குள்ளே போன பிறகு அந்த மைண்ட் செட் எப்படி இருக்கும்? தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிற அந்த ஒன் லேக் ஃபார்ட்டி ஃபோரோடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? அந்த மைண்ட் செட் நீங்கள் இப்போவே டெவலப் பண்ணலாம் என்று சொல்லுகிறார். இது வந்து அடுத்த லெவல். இது வந்து மிகவும் பயங்கரமான ஒரு லெவல். ஏனென்றால் இப்போ நீங்கள் பரவ நம்ம வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் எல்லாரையும் பார்க்குறோம், மனைவியை பார்க்குறோம், கணவனை பார்க்குறோம், தாயை பார்க்குறோம், எல்லாருமே பார்க்குறோம். ஆனால் அவரை எப்படி பார்க்குறோமோ எல்லாரையும் அப்படியே பார்க்கணும். ஸோ அதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு ஃபேமிலி. அந்த பரலோக ராஜ்யத்தின் குடும்பம் என்று சொன்னால் அதுதான். அந்த அப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட் நாம் டெவலப் ஆகணும். ஒரு அடுத்த லெவல் ஒரு கேரக்டர் டெவலப்மெண்ட், அடுத்த லெவல் உடைய நாம் பார்க்கிற ஒரு அன்பு, ஆழமான அன்பு. ஸோ அதுதான் இங்கே பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். பரலோகத்தில் இருக்கிறவன், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ. ஸோ நாம கூட ஆண்டவருடைய சித்தத்தின் செய்கிற நம்முடைய சகோதரர்களை நாம் எப்படி பார்க்கணும் என்றால், நம்முடைய தாயை போல, நம்முடைய சகோதரர்கள் போல ஒரு குடும்பமாக நாம் அவரை பார்க்கிறோம். ஸோ இதற்காக எவ்வளோ ஒரு மகத்துவம் இங்கே கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ அடுத்த பேராகிராஃப் கூட நாம் வாசிக்கலாம். பிரதர் வாசிங்க.
புதிய சிருஷ்டிகளாகிய தேவனுடைய ஆவிக்குரிய குமாரர்களாகிய நாம் விரைவில் அவருடைய அருமையான குமாரனுடன் உடன் சுதந்திரர்களாக இருக்க போகின்றோம். நிச்சயிக்கப்பட்ட கன்னிகைகளாக சகல பூமிக்குரிய ஈடுபாடுகளை துறந்திருக்கும் நாம் நமது பரலோக மணவாளனுடன் மணவாளனுடன் திருமணத்தின் மூலம் இணைக்கப்படவிருக்கின்றோம். மற்றும் அந்த மாபெரும் தருணத்திற்காக சந்தோஷத்துடன் நம்மால் முடிந்த அனைத்து ஆயத்தங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு புதிய நிலைக்குள் நாம் முழுமையாய் பிரவேசித்த பிற்பாடு நாம் பூமிக்குரிய தளத்தில் காணப்படுபவர்களுக்கு கணவர்களாக, மனைவிகளாக, பெற்றோர்களாக, பிள்ளைகளாக, சகோதரர்களாக மற்றும் சகோதரிகளாக இருப்பது இல்லை. ஏனெனில் அக்காலத்தில் பூமியின் சகல குடிகளை ஆளுவதற்கும் ஆசீர்வதிப்பதற்கும் ஆயத்தமாக நாம் தேவனுடைய ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் இருப்போம். இன்னுமாக அக்காலத்தில் பூமியின் குடிகளில் உள்ள ஒவ்வொருவரும் தேவனுக்கு அன்பிற்குரியவர்களாக இருப்பது போன்று நமக்கு இருப்பார்கள். இக்காலத்தில் நமது அன்பிற்குரியவர்கள் மீது நாம் கொண்டிருக்கும் அன்பானது அக்காலத்தில் எவ்விதத்திலும் குறைவதில்லை. அக்காலத்தில் நமது அன்பு மிகவும் அதிகமாக காணப்படும். அதுவும் இக்காலங்களில் இரத்த உறவுகளுக்குள் மாத்திரம் அன்பு செய்தல் என்றுள்ள குறுகிய வரம்புகளற்ற அன்பாக நமது அன்பு அக்காலத்தில் காணப்படும். Thank you.
Thank you brother. பார்த்தீங்களா எவ்வளோ இங்கே பேசுகிறார், எவ்வளோ நம்முடைய அன்பு எப்படி இருக்கும். நம்முடைய அன்பு வந்து அஹ், இன்றைக்கு உலகத்தில் மாம்ச ரீதியான அன்பு, மாம்ச ரீதியான உறவுகள், ரிலேஷன்ஷிப்ஸ் எப்படி இருக்குது என்றால் ஒரு ஒரு கேட்டக ஒரு இதில் இருக்குது, ஒரு கேட்டகரியில் இருக்குது. ஆனால் அஹ், தேவனுடைய ராஜ்யத்தில் நம்முடைய அன்பு ரொம்ப ஆழமாக இன்டென்சிஃபைடு லவ், ரொம்ப ஆழமான ஒரு அன்பு இருக்கும். ஸோ அந்த அன்பில் எந்த ஒரு க்ரைட்டீரியா இருக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்பு நம்முடைய இதயத்தில் இருக்கும் அந்த நேரத்தில் பாருங்கள். ஸோ நம்முடைய கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் கூட அங்கே வந்து அந்த ஆப்ளிகேஷன் கிடையாது என்று சொல்லுகிறதை கூட நாம் பார்க்கிறோம். ஸோ இந்த அஹ், உலக ரிலேஷன்ஷிப்ஸ் நமக்கு என்ன இருக்கிறதோ அதை வந்து நாம் ஒரு ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஷிப்பாக நாம் கன்வெர்ட் பண்ணணும். பரிசுத்தமான மனவாட்டியாக நாம் நம்மை நாமே ஒப்பு கொடுக்கணும். ஏனென்றால் நமக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கையில் கொடுத்துருக்கிறார் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம் கையில் இருக்குது. அதை சரியாக உபயோகப்படுத்தி நாம் அதை பயன்படுத்திக் கொள்வது தான் இப்போ இருக்கிற ஒரு டெஸ்ட் நமக்கு.
ஸோ நம்முடைய அன்பு, நம்முடைய அஃபெக்ஷன், ரெஸ்பான்சிபிலிட்டி நம்முடைய எக்லீஷாக்குள்ளே கூட நம் ஃபேமிலி மாதிரியே இருக்கணும். ஏனென்றால் இப்போது நாம் காணிக்கை கொடுக்குறோம். எ- எதற்காக காணிக்கை கொடுக்குறோம்? நாம் ஒரு நாளும் யார்கிட்டையும் காணிக்கை கேட்டது கிடையாது. இப்போ உலக ரீதியாக நம்ம பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க? உலக சபைகளில் நீங்கள் காணிக்கை கொடுத்தால் உங்களுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போக மாட்டீங்க, நீங்கள் காணிக்கை கொடுத்தால் உங்களுக்கு ப்ரமோஷன் ஆகிடும், நீங்கள் காணிக்கை கொடுத்தால் தேவன் உங்களுக்கு ஆஹ், அதிகமாக ஆசீர்வதிப்பார் என்று எல்லாமே மோட்டிவேஷன் செய்கிறாங்க. ஆனால் நம்முடைய கிளிஷால நாம் என்ன சொல்கிறோம்? அது ஆப்போசிட். நீங்கள் ஒரு ரூபா காணிக்கை கொடுக்காமல் இருந்தாலும் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கும், தேவனுடைய அன்பு உங்கள் மேல் இருக்கும். ஏனென்றால் நாம் கொடுக்குற காணிக்கை மேலே தேவனுடைய அன்பு க்ரைட்டீரியா கிடையாது. அங்கே அங்கே தேவனுடைய அன்புக்கு க்ரைட்டீரியாவே கிடையாது. அவருடைய அன்பு ஆழமும் அகலமும் நீளமும் ஒன்றுக்கும் யாருமே புரிந்து கொள்ளாத ஒரு ஆழமான அன்பு நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு. ஸோ நாம் வந்து காணிக்கைகள் கொடுக்கும்போது ஆண்டவர் நம்மை அதிகமாய் நேசித்துடுவார், காணிக்கை கொடுக்காமல் இருந்தால் ஆண்டவர் ஆண்டவர் சபித்திடுவார் என்ற ஒரு கான்செப்ட் கிடையவே கிடையாது. நம் தேவனுடைய அன்பை மாற்ற முடியவே முடியாது. அவருடைய அன்பு நாம் என்ன செஞ்சாலும் அது குறைவு குறையாது, அது அதிகமும் ஆகாது. ஏனென்றால் அது வந்து ஒரு threshold beyond threshold intensified love நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். நம் ஏன் காணிக்கைகள் கொடுக்கிறோம் என்றால், இது வந்து நம் நம்முடைய எக்லிஷா வந்து ஒரு குடும்பம் மாதிரி, ஒரு ஆவிக்குரிய குடும்பம். அதுதான் முக்கியமாய் இங்கே இந்த இன்னைக்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சப்ஜெக்ட். ஸோ நம்முடைய எக்லிஷாவை நாம் ஒரு குடும்பமாக நாம் பார்க்கும்போது நம் காணிக்கைகள் கூட கொடுக்கிறோம், ஒருத்தரை ஒருத்தர் ஆஹ், நேசிக்கிறோம், ஒரு ஆஹ், அன்பு கூறுகிறோம். ஆஹ், எந்த என்ன பிரச்சனை வந்தாலும் ஆஹ், எல்லாருமே ஒரு உதவி செய்ய you know, மு- முன்னாடி வருவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அன்பு ஆஹ், நம்முடைய ஆஹ், ச சகோதரத்துவத்துக்குள்ளே நமக்கு இருக்குது. இது வந்து ஒரு ஆவிக்குரிய அன்பு. இதுதான் முக்கியமாக தேவன் எதிர்பார்க்கிறார். ஸோ இந்த அன்பு நம்முடைய ஃபேமிலிக்குள்ளே, ரிலேஷன்ஷிப்குள்ளே எப்படி இருக்கிறதோ, உலக ரீதியான அன்பு எப்படி இருக்கிறதோ, ஆவிக்குரிய அன்பு கூட அப்படியே இருக்கணும். அந்த நாம் இங்கே பார்க்கிறோம் பிரியமான சகோதர சகோதரிகளை. ஸோ அப்படி பார்க்கும்போது நாம் வந்து நம்முடைய உலக ரீதியான ஃபேமிலியில கூட நாம் வந்து என்ன செய்யணும்? நாம் வந்து முன்னாடி நின்று உலக ரீதியான தேவைகள் என்னென்ன இருக்கிறதோ அதை செஞ்சு தான் ஆகணும். நாம் வந்து ஒரு நாளும் நாம் அதை வந்து அஹ், விட முடியவே முடியாது. ஸோ இங்கே பிள்ளைகள் வந்து நம்ம வந்து அந்த பிள்ளைகள் நம்மை அவ்வளோவா நேசிக்கிறாளோ இல்லையோ அது செகண்டரி. ஆனால் அவருக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதை நாம் செஞ்சு தான் ஆகணும். எல்டர்ஸை கூட நம்ம பார்த்து கொண்டு தான் ஆகணும். இப்போ நமக்கு யாராவது வந்து ஒரு மோசம் செஞ்சாலும், துரோகம் செஞ்சாலும், நமக்கு வந்து கெட்ட வார்த்தைகள் பேசினாலும் என்ன செய்யணும்? அடுத்த செகண்டில் அவரை மன்னிக்கணும். அதுதான் ரசல் பிரதர் சொல்கிறாங்க. அவர் கிளியராக சொல்கிறார், even when you are persecuted, the very next thing you should do is forgiveness. உடனேயே அந்த மன்னிப்பு நமக்கு வந்து தான் ஆகணும் பிரியமான சகோதர சகோதரிகளை. ஸோ அதை வந்து அந்த அன்பை நாம் இன்றைக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். இன்றைக்கு தான் அதை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ அந்த நாம் எப்படி நம்முடைய ஃபேமிலியை நாம் பார்க்கிறோமோ, நம்முடைய ஃபேமிலிக்குள்ளே எவ்வளோ நாம் அன்பாக இருக்கிறோமோ, அந்த அன்பு ஆவிக்குரிய ஃபேமிலிக்குள்ளே கூட இருக்கணும். முழு நாம் உலகத்திலே நாம் அந்த அன்பை வந்து நம்முடைய இதயத்திலே ஒரு மேனிஃபெஸ்ட் நாம் பண்ணணும். ஸோ இயேசு கிறிஸ்து கிளியராக சொல்லிட்டாரு, என்னுடைய தாய் என்னுடைய சகோதரன் யார் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தை செய்கிறானோ அவனே என் அவரே என் தாயார் என் சகோதரர் என்று சொல்லி சொல்லிவிட்டார். ஸோ அந்த ஒரு கான்செப்டில் கூட நாம் கூட இருக்கணும். ஸோ நாம் வந்து தேவனுடைய சித்தத்தை செய்கிற நம்முடைய சகோதரத்துவத்துக்குள்ளே நாம் குடும்பமாக அன்போடு ஒரு கமிட்மெண்ட்டோடு நாம் இருக்கணும் பிரியமான சகோதர சகோதரிகளே. ஸோ ஒரு சின்ன ஒரு சப்ஜெக்ட் இது. ஸோ இந்த பெரிய ஒரு தேவனுடைய வார்த்தைகளை கொடுத்து நம்முடைய பிதாவான தேவனுக்கும் அவருடைய குமாரனும் இரட்சகருமாக இருக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் நன்றியை செலுத்தி பொறுமையோடு கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரத்துக்கும் நன்றி.